எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. Sunday அப்படின்னாலே நம்ம விகாஸுக்கு தான் ஸ்பெஷலு. ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு வந்து நான்வெஜ் டேஸ்ட்ல எனக்கு குழம்பு வச்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எப்பவுமே அப்படி கேட்கவே மாட்டாரு. ஆனால் இன்னைக்கு என்னமோ அப்படி கேட்டிருக்காரு. சரி, அவருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல்ல ஒரு குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு நம்ம எப்பவுமே மட்டன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் அதுக்கு ஒரு மசாலா அரைப்போம் இல்லைங்களா? என்ன கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வரமிளகாய், சீரக மிளகு எல்லாம் போட்டு வறுத்து அதை ஒரு சாந்து அரைச்சிருவோம். தேங்காய்லாம் போட்டு ஒரு சாந்து அரைச்சி அப்புறம் ஒரு குழம்பு வைப்போம். நாம பட்டிக்காட்டு சைடு அந்த மாதிரி தான் வறுத்து அரைச்சி வைப்பாங்க. அது மாதிரி வறுத்துட்டு மட்டனுக்கு பதிலாக நம்ம வந்து முருங்கைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு குழம்பா வச்சிடலாம். முருங்கைக்காயவே மட்டன் மாதிரி வந்து டேஸ்ட் கொடுக்கும், நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும் முருங்கைக்காய். அதனால அதை வச்சு ஒரு குழம்பு வச்சு கொடுத்தரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்களுமே இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். நம்ம வந்து இது வந்து இதுக்குமே வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, இதுக்கு எல்லாமே சூப்பர் டேஸ்ட்ல இருக்கும். அதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். இந்த கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு 4 வரமிளகாய், அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் சோம்பு மட்டும் தான் போட்டிருக்கேன், கசகசா போடல. ஒரு 4-5 பல்லு பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் முந்திரி, அதுக்கப்புறம் தேங்காய். திருகுன தேங்காய் வேணும், நம்ம திருக முடியலன்னு சொல்லி நான் அப்படியே அரைச்சி வச்சிருக்கேன். இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வறுத்துக்கலாம். முதல்ல இரு தம்பி, கரண்டி ஒன்று எடுத்துக்கலாம். லைட்டாக வாசம் வர அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று போட்டு வறுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால நான் எல்லாமே போட்டு வறுத்துட்டு காட்டுறேன். நான் இப்போ காட்டின ஐட்டம் மட்டும்தான் போட்டு வறுக்க போகிறேன், வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? இப்போ இது கூட பாருங்க, தேங்காய் வரைக்கும் போட்டு வறுத்துட்டேன். இது கூடி கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே போட்டு இப்போ வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். நான் மஞ்சள் வாங்கினீங்க எல்லாருமே கட்டாயமாக கமெண்ட்ஸில் மஞ்சள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் வந்து அது நாங்கள் கொடுத்தது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு அது கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால தான் கேட்குறேன், சரிங்களா? எப்படி வந்திருக்கு, எப்படி அது ஸ்மெல் எப்படி இருக்குது, உங்களுக்கு அதில் பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத பற்றி கட்டாயமாக சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா இந்த மஞ்சளை பார்த்தது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் ஒரு 10 பீஸ் தான் இருக்கும், கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி போட்டாச்சு. இது நீங்கள் இதில் எது 2 காய் இருந்தாலும் அதை மட்டும் கூட போட்டுங்க. உருளைக்கிழங்கு சோயா சங்க்ஸ் கூட போட்டுக்கங்க, இல்லை முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கங்க. இது மாதிரி எது இருக்குதோ அதை மட்டும் போட்டுக்கங்க. நம்ம எல்லாமே டோட்டலாக அரைச்சிட்டோம். அதனால நம்ம வந்து கம்மியாக தான் பொருள் எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம், தக்காளி, தாளிப்பு பொருள். தாளிப்பில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சிலை, அதுக்கப்புறம் கல்பாசி, அவ்வளோதான் வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். நார்மலாக நம்ம ரெகுலராக சமையல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா இருந்தால் டக்குன்னு தெரிஞ்சிடும். என் பிள்ளையாட்டம் புதுசாக செய்கிறீங்களா இருந்தால் தான் தெரியாது, அவங்களுக்கு தான் புதுசாக இருக்கிறது தெரியாது. நம்ம வீட்லேயே ரெகுலராக செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸி, சரிங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் எடுத்து வச்ச பொருட்களை தாளிப்பு பொருட்களை போட்டு விட்டுறேன். போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டலாம், வெடிக்க ஆரம்பிக்குது. அடுத்தது கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போடுங்க தக்காளி. ரெண்டும் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால டோட்டலாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் காய்கள் எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா மஞ்சத்தூள் நம்ம அதில் போட்டுட்டோம் நம்ம அரைக்கும் போது, அதனால டோட்டலாக அதெல்லாம் போட வேண்டியதே இல்லை. உப்பு மட்டும் போட்டு வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிற காய்கறிகளை போட்டுடலாம். நான் அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்க, நல்லா நைஸாகவே அரைச்சாச்சு. இப்போ நம்ம காய்கறிகளை போட்டுடலாம். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதை போட்டு நல்லா ஒரு கலரை கலரி கொடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சு விழுது இதில் ஊற்றிடலாம். சூப்பர். இதில் எல்லாமே போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு. இதில் கடைசியாக கொஞ்சமாக புதினா தலையை தூவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ நீங்கள் வந்து உப்பு டேஸ்ட்டு பார்த்துங்க. உப்பு காரமும் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுற வேண்டியதான். எங்கடா குக்கர் மூடி? புதினா தழை போட்டோமாவே நான்வெஜ் ஃபீல் கிடைக்கும், அதுக்கு தான். அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். குழம்பு பாருங்க சூப்பராக வந்துருச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு வந்துருச்சுனாவே சூப்பராக வந்துடும். நான் ரெண்டே விசில் தான் விட்டேன், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டித்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு கெட்டியாக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கங்க. சாதத்துக்கு எப்படி இருக்கோ தெரியல, ஆனால் சப்பாத்தி தோசைக்கு ரொம்ப சூப்பராக நம்ம கறிக்குழம்பு டேஸ்ட்லேயே இருக்குது. அதனால் ஒரு ட்ரிப் நீங்களுமே செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னோடய லஞ்சு வந்து சுட சுட சாதம், மட்டன் டேஸ்ட்டில் இருக்கிற நாம் வச்ச குழம்பு.
சூப்பர். சாப்பிட்டு நான் டேஸ்ட்டு பார்த்துட்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ப்ராடக்ட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறேன். அது என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காட்டுறேன். இந்த கேசி ஹெர்பல்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நமக்கு அமுச்சு வச்சுருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த பேடு தான் நமக்கு அமுச்சு வச்சுருக்காங்க. பேடு வந்து இப்போ வந்து கடையில் விற்கிறதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறது எவ்வளோ வந்து நமக்கு ஹெல்த்துக்கு கேடு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் வந்து வீட்டிலேயே நாங்களே தயார் பண்ணி எங்கள் பொண்ணுங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை இல்லைங்களா, அந்த டைமில் வந்து இந்த கேசி ஹெர்பல்ஸில் இருந்து தான் நான் வாங்கி எங்கள் பொண்ணுங்களுக்கு கொடுத்தேன். இது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு 5 மூலிகை பொருட்களை போடுறாங்க. வேப்ப இலை, அதுக்கப்புறம் வெந்தயம், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு வந்து ஆலிவ்ரா, அது கூட வந்து கோரைக்கிழங்கு. இது 5 பொருட்களும் போட்டு தான் தயாரிக்கிறாங்க. நாம் செஞ்சால் கூட வெறுமனே காட்டன் மட்டும்தான் வச்சு நம்ம செய்வோம். ஆனால் இதில் இந்த ஹெர்பல்ஸ்லாம் போடுறதுனால இது திறக்கும் போதே நல்லா கமகமன்னு வாசமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணும்போது நார்மலாக வர அந்த இச்சிங்கு, இந்த மாதிரி அலர்ஜி இது மாதிரிலாம் எதுவும் வராது. ஏன்னா இந்த ஹெர்பல்ஸ்லாம் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதனால இது நாங்கள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இது உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதனால கட்டாயமாக வந்து நம்மளால ஓனாக செஞ்சுக்க முடியாதவங்க நீங்கள் கட்டாயமாக இவங்ககிட்ட தைரியமாக நம்ம வாங்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு 100% நேச்சுரலாக இருக்குது. சரிங்களா? ஓகே, இவங்களுடைய அட்ரஸும் சரி, இவங்களுடைய ஃபோன் நம்பரும் சரி, எல்லாமே நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேவா?
இப்போ நம்ம அவங்க ப்ராடக்டை பற்றி பார்த்துடலாம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் பார்த்துருங்க. இதுதான் கேசி ஹெர்பல்ஸ்ன்னு சொல்லிட்டு இதில் வந்து எல் சைஸும் ஒன்று. இது வந்து எல் சைஸுங்க. நல்லாவே லென்த்தாகவே சூப்பராக இருக்குது. இதில் பாருங்கள், அவங்களே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க நல்லா நீட்டாக. நம்ம எப்படி மிஷினில் தையல் அடிச்சிருக்கோமோ அதே மாதிரி நீட்டாக தைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமும் நம்ம பேண்டிஸில் நல்லா கவர் பண்ணுற அளவுக்கு ரெண்டு பக்கமும் நமக்கு விட்டுருக்காங்க. நல்லா நம்ம இது ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பேண்டிஸை நல்லா டைட்டாக ஒட்டிக்கலாம் நம்ம, அந்த அளவுக்கு இருக்குது. அடுத்ததாக வந்து இது XXL. இது நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்குது. நல்லா லென்த்து ஒரே அளவு தான், ஆனால் அகலம் நல்லா பெருசாகவே இருக்குது. இது ரெண்டு சைஸ் தான் கொடுத்து விட்டுருக்காங்க. இதில் வந்து ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 7 பேடு இருக்குதுங்க. ஒரு பேக்கெட்டில் 7 பேடு இருக்குது. இது வந்து கம்பல்சரியாக வந்து நீங்கள் ஒரு ட்ரிப்பு ஒரு பேடு தான் யூஸ் பண்ணணும். மறுபடியும் அதையவே ரிப்பீட்டாக யூஸ் பண்ணாதீங்க. ரெண்டாவது நீங்கள் வந்து ஒரு 12 மணி நேரத்துக்கு இது நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு வேறு தான் சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இதை பற்றின எல்லா விவரமும் சொல்லிட்டேன். உங்களுக்கு தேவைப்படுறீங்க கட்டாயமாக ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
என்னடா விநாயகரை தூக்கிட்டு வரீங்க?
7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி.
7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியா? அதுக்கு என்ன பண்றீங்க விநாயகரை தூக்கிட்டு வந்து?
விநாயகர் கொண்டு போய் கரைக்கிறவங்க ஆற்றுல.
ஆ?
எங்கேயோ ஒரு பக்கம் கரைக்கிறது தான். இதெல்லாம் விநாயகர் யாரா செஞ்சதே?
சொல்லுங்கடா, என்னடா பண்றீங்க? ஆ?
நாங்கள்
இந்த காசு சேர்த்து அந்த பெரிய விநாயகர்.
பெரிய விநாயகர் வாங்கி போகிறோம்.
ஓ, இந்த காசு சேர்த்தி
பெரிய விநாயகர் வாங்குறோம்.
விநாயகர்
விநாயகர் வாங்குறது காசு கொடுத்துருவோம்.
காசு கொடுத்துருவீங்களா? Very good. எங்க வைக்கிறீங்க பெரிய விநாயகரை?
இறங்கணும்.
டேங்க் கிட்ட.
டேங்க் கிட்ட வைக்கிறீங்களா? Super super. இன்னிலிருந்து வசூல் ஆரம்பிச்சிட்டீங்க.
ஸ்கூல் லீவுன்னா ஆரம்பிச்சிடுறீங்கடா.
இந்த விநாயகர் யார் செஞ்சதுடா?
நாங்கள் எல்லாரும் செஞ்சோம்.
எல்லாரும் செஞ்சீங்களா? சூப்பரா இருக்குதுடா, அழகா இருக்குதுடா விநாயகர். எனக்கு கூட ஒரு விநாயகர் செஞ்சு கொடுங்கடா. நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்க வீட்டுல வச்சு சாமி கும்பிடுறேன்.
ஆ, செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ, செஞ்சு கொண்டு வந்து கொடுங்க எனக்கு, ஓகேவா?
நெல்லிக்காய்
மறக்க கூடாதுடா.
ஆ,
பெருசு கருத்து நெல்லிக்காய்.
சரி, ஓகே.
thank you.
ஆ, தேங்க்யூலாம் சொல்றானுங்க வா.
இருந்தாங்கடா,
இந்தாங்கடா நம்ம காட்டுல இருக்கிறது.
துண்டை பிடிங்கடா.
துண்டை முக்கிய துண்டை போடுறாங்க.
ஏ, கெலாக்கா சாப்பிட்றீங்களாடா?
எலாக்கா பழமா கொடு, நாங்கள் இருக்குது அள்ளி கொடு.
கெலாக்கா பழம் நல்லா இருக்கும், பழம் சாப்பிடுங்க.
யார்ட்ட நீ?
இங்க ஒரு தாத்தா வருங்களா?
ஆ, ஓ மாமாய், உன் பேராண்டி வசூல்ல இறங்கிட்டான் பாரு.
ஓ, நம்ம காட்டுல விளையுது. பெரியம்மா வீட்டு பையனாடா நீங்க?
வாங்கடா, அதையும் அதையும் வாங்க.
ராஜா விட்டு போயா.
ஓ,
ம், okay, thank you thank you.
Thank you.
நன்றி நன்றி.
உங்களுக்கெல்லாம் இறை பக்தி இருக்கிறது எங்களுக்கு மிக மகிழ்ச்சி.
ஆமாண்டா.
ஏமா தாத்தா வராங்கடா.
ஆ,
செஞ்சுட்டு வந்து கொடுக்குறோம்.
சூப்பர்டா, கட்டாயமா செஞ்சுட்டு வந்து குடுறா. நான் வந்து பூஜையில வச்சிடுறேன், சரியா? ஆ, சூப்பர்.
நான் விநாயகரை கேட்டேன்னு சொல்லிட்டு உடனே வீட்டில் இருந்த விநாயகரை வந்து செஞ்சு வச்சுருப்பானுங்க போல இருக்குது, அதை தூக்கிட்டு வந்துட்டானுங்க. டே தம்பிங்களா, எனக்கு இப்போ வேணாண்டா, விநாயகரை இப்போயே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாக்கா நம்ம நான்வெஜ்ஜில் செய்யக்கூடாது, அதனால் எனக்கு இன்றைக்கி வேண்டாம், பண்டிகைக்கு முதல் நாள் எனக்கு கொண்டு வந்து கொடுங்கடா, அதனால் இன்றைக்கி கொண்டுட்டு போய் நீங்கள் அங்கே பூஜையிலே வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போனானுங்க. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சாப்பாட்டு எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக எம் காளிப்பட்டி தாங்க போகலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே தான் தண்ணி விடுறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா. அங்கே எல்லா குழந்தைங்களும் வந்து தண்ணி ஊற்றிக்கிறதா சொன்னாங்க. நாமளும் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் விகாசும் போனோம். எங்களுக்கு முன்னாடியே சுகன்யா, அவங்க பசங்க, அப்புறம் மோகன் வீட்டு பையன் எல்லாம் அங்கே இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, மேச்சேரி ஜனங்களே அவங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க. சேலம் கட்டி எல்லாருமே வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அங்கே தேர் திருவிழா மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாரும் அவங்க எங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. தண்ணி பாருங்கள் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவும் ஆழம்லாம் கிடையாது, நல்லா குதித்து விளையாடுற அளவுக்கு இருந்துச்சு. குழந்தைங்களாம் நல்லா புதுசாக கற்றுக்கிற குழந்தைங்களாம் கேன் கட்டிக்கிட்டு குதிச்சு குதிச்சு நீந்தி வந்தாங்க. எல்லா பேரண்ட்டும் கூட்டிகிட்டு வந்து குதிக்க வச்சாங்க. இனினா குதிடா குதிடான்னு சொல்லி சொன்னோம். முதல்ல குதிக்க மாட்டேன்னு சொன்னான். அப்புறமேட்டு ஒரு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அப்படியே மூக்கை பிடிச்சிட்டு ஜங்குன்னு குதிச்சிட்டான். அப்படியே அவன் குதிச்சதை பார்த்ததும் பின்னாடியே வந்து ஜெகனும் குதிச்சிட்டான். ஜெகன் குதிச்சு நீந்தலாம் இல்லைங்க, அப்படியே மேலே அப்படியே மிதந்துக்கிட்டே அப்படின்னு வந்தான் பாருங்களேன் நீங்களே. அப்படியே அந்த தண்ணி ஃபுல்லாகவே அவன் மிதந்துக்கிட்டே வந்துடுவான் போல இருக்குது. நீந்த வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளோ ஜாலியாக மிதந்துட்டு வந்தான். பூர்வி கூட அங்கே வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டா, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அந்தளவுக்கு குட்டி பொண்ணுங்க எல்லாமே வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. மற்ற நாட்களில் வந்து கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் அந்த மாதிரி லீவு நாளில் மட்டும்தான் கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா லீவு நாளில் குழந்தைங்கள எல்லோரும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து கடைகளும் இப்போ நிறைய போட்டுட்டாங்க. சிக்கன் கடைங்க, அதுக்கப்புறமேட்டு சோளக்கருது கடைங்க, இந்த மாதிரி நிறைய கடைங்க கொண்டு வந்து லைனாக போட்டாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே குழந்தைங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அவனுங்க ரெண்டு பேரும் குதிக்கிறத பார்த்துட்டு எங்கள் சிலம்போடைய பொண்ணும் வந்து வந்து ஓடி வந்து குதிச்சா. நம்ம அயனாருக்கு முன்னாடி நம்ம சிலம்பு தான் வந்து எங்களுக்கு டிரைவராக இருந்தான். அவனோட பொண்ணு தான் வந்து குதிச்சு நீந்துறா பாருங்களேன். அவளும் சூப்பராக குதிச்சு நீந்தினா. இது மாதிரி எல்லாருமே வந்து குதிச்சு குதிச்சு நீந்திட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க இந்த தண்ணி வந்துட்டு போயிட்டுருக்கிறது. இப்போ சேலத்தில் எல்லா ஏரியிலுமே இப்போ தண்ணி நிறைஞ்சி போயிட்டுருக்கு. அதனால சேலமே இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த தண்ணி வந்து நான் ஃபஸ்ட் நாள் காட்டினப்ப ஒரு 2 மோட்ரு போட்டு தான் தண்ணி வந்துட்டு இருந்துச்சு, மேட்டூர்லேருந்து வர தண்ணி. ஆனால் இப்போ 6 மோட்ரு போட்டிருக்காங்களாமாங்க. அதனால் தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஆர்ப்பரிச்சுட்டு கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு இருக்குது, அப்படி பொத பொத பொதன்னு.
நாங்கள் போன டைமுக்கு பார்க்கவே அழகாக வந்து வானவில் தெரிஞ்சிச்சிங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கீழே வந்து ஏரியும் மேலே வந்து வானவில்லும் தெரியறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்ன ஒன்றுனாக்கா அப்படியே சூரியனோட ஒளி தான் தாங்கவே முடியல. 5 மணிக்கு தான் போயிருந்தோம். ஆனால் 5 மணிக்கே வெயில் தாங்கவே முடியல. அந்தளவுக்கு மண்டையை பொளந்துச்சு வெயில். அந்த வெயிலே வந்து தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வெயில் அடிக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு நம்ம நல்லாயிருக்கும். ஆனால் நின்றுட்டு தான் வேடிக்கை பார்க்க முடியல. எனக்கு இங்கே போனதில் என்ன ஒரு வருத்தம்னாக்கா, இவ்வளோ தண்ணி பொத பொதன்னு வருது. ஆனால் இந்த தண்ணியில் தான் போய் அந்த தண்ணிக்கிட்டேயே போய் இந்த பசங்க குதிக்கிறாங்க. இந்த வயசு பசங்க அந்த இடத்துல போய் குதிக்கிறாங்க பாருங்களேன். மற்ற சின்ன பிள்ளைங்களாம் வந்து ஓரமாக ஒரு ஓரத்தில் தான் குதிக்கிறாங்க. அவங்க பேரண்ட்டு சொன்ன இடத்துல குதிச்சாங்க. ஆனால் இந்த பசங்களை பாருங்களேன், தண்ணி இங்கே பொத பொதன்னு ஊற்றுது, அது பக்கத்துலேயே எதுக்குங்க குதிக்கணும்? ஏதாவது ஒன்று போய் சுழலில் மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் கொஞ்சம் கூட இந்த பசங்களுக்கு தெரியல. அது ஒரு அப்பா அம்மாவாக ஒரு அம்மாவாக இருக்கும்போது தான் அதனுடைய அருமை தெரியும். ஆனால் அது தெரியல. நாங்கள் சேனல் வச்சுருக்குறோம், அதுக்காகவே நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு குதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறானுங்க. நான் குதிக்காதுங்கடா அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டானுங்க. அந்த பக்கத்துலேயே குதிச்சானுங்க.
எனக்கு கஷ்டமாக போச்சு. இதை சொல்லணுங்கிறதுக்காகவே நான் வீடியோ எடுத்தேன். இருங்கடா நான் சொல்கிறேன் எல்லாருக்கிட்டேயும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க அதெல்லாம் காதுலையும் போட்டுக்கல, கண்டுக்கவும் இல்லை. அவனுங்க அப்படியே குதிச்சு குதிச்சு அப்படியே அந்தாண்ட வந்தானுங்க. அந்த பொத பொதன்னு தண்ணி வருது பாருங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்குதுங்க. அதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஆழம் இல்லாமல் இருக்குது. எது எப்படியா இருந்தாலும் கவர்மெண்டில் அந்த இடத்துல போகாதீங்க போகாதீங்கன்னு எச்சரிக்கை போட்டு போர்டு எழுதியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி நாம் போய் குதித்து ஏதாவது ஒரு ரிஸ்க்கை தேடிக்கிறோம். அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் நாம் தான் நம்மளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்க ஜாயின் பண்ண வச்சுன்னா ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதுல 5ல இருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்ல உங்க குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.